மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மீனவ கிராமமான தரங்கம்பாடி தலைமையில் பெரும்பாலான மீனவ கிராமங்கள் தரங்கம்பாடி கடைவீதியில் உண்ணாவிரத போராட்டம். தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டை மடி மற்றும் அதிவேக இன்ஜின் ஆகியவற்றை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாராமுகம் காட்டும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மீனவ கிராமங்கள் உள்ளன. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் மூலம் கிராமத்தினர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மீன்வளத்தை பாதிக்கும் வகையில் ஒரு சில கிராமங்கள் அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டை மடி, அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜின்களை பயன்படுத்தி மீன்பிடிப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதனை தடை செய்ய வேண்டும் என்று மாவட்ட தலைமை கிராமம் தரங்கம்பாடி தலைமையில் மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளனர். தீர்வு எட்டப்படாத நிலையில் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டை மடி மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜின் ஆகியவற்றை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாராமுகம் காட்டும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து மாவட்ட தலைமை கிராமம் தரங்கம்பாடி தலைமையில் சின்னூர்பேட்டை, குண்டியாண்டியூர், மாணிக்க பங்கு பெருமாள்பேட்டை, வெள்ளக்கோயில், சின்னமேடு, சின்னங்குடி, வானகுரி வானகிரி உள்ளிட்ட பெரும்பாலான மீனவ கிராமத்தினர் இன்று ஒரு நாள் தொழில் மறியல் செய்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். தரங்கம்பாடி கடைவீதியில் டென்ட் அமைத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் டிஎஸ்பி அண்ணாதுரை தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தும் மீனவ கிராமத்தினரை அழைத்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தி சுருக்குமடி வலைகளில் மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜின்களை பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மீன்வளத்துறை மாவட்ட உதவி இயக்குநர் மோகன்குமார், காவல்துறை டிஎஸ்பி அண்ணாதுரை மற்றும் வட்டாட்சியர் சதீஷ், சிறப்பு நிர்வாக நடுவர் ராகவன் பேச்சுவார்த்தையில் அளித்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்து மீனவர்கள் கலைந்து சென்றனர்.
ஒரு பத்து தொழில் வச்சுக்கலாம். வந்து தொழில் வளம் பெருக எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போயிடும். ஒரு மூவாயிரத்தி ரூபா சாதாரணமாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா தான். அது மீனவர்களே இருந்துட்டு மொத்தமாக அவங்களே புரிஞ்சு போயிடும். இதே நிலைமை நீடிச்சாக்கா நாங்கள் யாருமே வாழ்வாதாரத்தை இழந்துட்டு எல்லாம் ரோட்டில் உட்கார நிலைமை தான் வரும். அதுக்கு அரசு தலையிட்டு அதை ரெண்டே ரெண்டு ஊர் தான். இப்போ நாங்கள் ஏற்கனவே என்ன அதை நான் கூப்பிட்டு வச்சு ஏடியை கூப்பிட்டு பேசி அது சம்மந்தமாக நாங்கள் அந்த திருத்தத்தை ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது இன்னைக்கு கூட அவங்க எல்லாரும் தொழில் பண்ணிட்டு தான் இருக்காங்க.